நேற்று சேலம் மாவட்ட பால் ஆவின் கூட்டுறவு ஒன்றியம் அலுவலகம் முன்பு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் தலைமையில் பால் கொள்முதல் விலை பசும்பால் மற்றும் எருமைப்பால் இரண்டிற்கும் 10 ரூபாய் உயர்த்தி கொடுக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். நடத்தி நேற்று மாலையிலேயே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆவின் நிர்வாகம் மூலம் பால் உற்பத்தியாளர்களிடமிருந்து கொள்முதல் செய்யும் பாலிற்கு லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் என்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அந்த அறிவிப்பு விவசாயிகளுக்கு ஏற்கனவே கட்டுப்படியாகவில்லை என்று தான் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தோம். தமிழகத்தில் உள்ள பல பகுதிகளில் 10 ரூபாய் உயர்த்தினால்தான் கட்டுப்படியான விலை கிடைக்கும். தற்போது விலையிலிருந்து பசும்பால் லிட்டர் ஒன்றுக்கு 35லிருந்து 45ம் எருமைப்பால் 44லிருந்து 54ம் உயர்த்தி கொடுக்க கோரிதான் கோரிக்கை வைத்தோம் அரசுக்கு. அரசு அதை கவனிக்கவில்லை. ஆகவே 3 ரூபாய் உயர்த்தி கொடுத்தது என்பது விவசாயிகளுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. ஆகவே 3 ரூபாய் உயர்த்தி கொடுத்தது என்பது ஒப்பிடும்போது தமிழக விவசாயிகளுக்கும் பால் உற்பத்தியாளர்களுக்கும் ஒரு கண் துடைப்பு நாடகம் வேலைதான் தமிழக அரசு செய்துள்ளது. ஆகவே தமிழக அரசை கருத்தில் கொள்ளும்போது மதுபான ஆலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எவ்வளவு ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்கிறது. ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்து ரத்தத்தை சிந்தி இரவு பகல் பாராத உழைக்கும் விவசாயிகளுக்கு பால் கொள்முதல் விலை உயர்த்துவது என்பது யோசிப்பது மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது. வன்மையாக கொடுத்த விலை கட்டுப்படியான விலை இல்லை என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக தமிழக அரசு உடனடியாக இதை மறுபரிசீலனை செய்து கட்டுப்படியான விலை 10 ரூபாய் பசும்பால் மற்றும் எருமைப்பாலுக்கு உயர்த்தி வழங்காவிட்டால் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் சென்னை கோட்டையை மிகப்பெரிய அளவில் விவசாயிகளையும் பால் உற்பத்தியாளர்களையும் திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தமிழக அரசுக்கு எச்சரிக்கை ஊட்டுகிறேன். வாய்ப்பு என்னன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முறையாக வந்து அரசாங்கம் வந்து இன்றைக்கி ஆவின் நிர்வாகத்து மூலம் 29 லட்சம் லிட்டர் பால் தான் கொள்முதல் பண்ணுறாங்க. தனியார் நிறுவனத்தை பார்க்கும்போது தனியார் நிறுவனம் ஒரு நாளைக்கு 90 லட்சம் லிட்டர் பால் உற்பத்தி பண்ணுறாங்க. ஆவின் நிர்வாகம் எல்லா இட வசதியும் வேலையாட்கள் பணியாளர்கள் எல்லாம் இருந்தும் குறைவாக பால் பயன்படுத்துறதை வந்து அரசாங்கம் என்ன பண்ணுது, மறைமுகமான ஆதரவு வந்து தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கறதுனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு வந்து பால் தனியார் நிறுவனங்கள் முன்னிறுத்தி பண்ணுறாங்க. அதான மெயின் காரணம். ஆகவே அரசாங்கம் வந்து பின்னோக்கி போயிடுச்சு ஆவின் நிர்வாகம். அதனால் அரசாங்கம் மறைமுகமான ஆதரவு வந்து தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கறனால தான் ஆவினுக்கு தனி கவனம் செலுத்தலை பால்வளத்துறை மூலியமாக.